சீமான் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திக்கும் போது, நான் 5 வயதிலேயே கொடி பிடிச்சி சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டவன் கம்யூனிஸ்ட் கட்சியில் அப்படின்றாரு. 5 வயதில் 5வது படித்தாராம். யாராவது 5 வயசில் 5வது படிப்பாங்களா? 5வது படிக்கும்போது குறைஞ்சபட்சம் 10 வயசாக இருக்கும். இவர் பிறஞ்சதே 1966. அப்போ 5 வயசில் கொடி பிடிச்சாருன்ற போது 71. 71லலாம் சிவகங்கை மாவட்டமாகவே பிரிக்கப்படலையே. அப்புறம் எந்த மாவட்ட அரசு அலுவலகத்திலே முற்றுகையிட்டார் அது தெரியலை. இந்த தம்பி இல்லை, அது சரி அவருக்கு தான் தெரியலைன்னா இந்த பத்திரிகையாளர் நிற்கிறீல்ல அவர் கூட நீங்களாக கேட்கணும்ல. இது கூடயா பத்திரிகையாளர், இது கூட தெரியாமல் பத்திரிகை துறைக்கு நீ வந்திருக்கிய, மாவட்டம் எங்கே எங்கே உருவானதுன்னு ஒரு கேள்வி வைக்கும்போது அந்த 10 15 பேத்துக்கு மேலே இருக்கிய மைக்கு வச்சுக்கிட்டு அதில் ஒருத்த கூட கேள்வி கேட்குறது இல்லையா? நீங்கள் அப்போ 71 சிவகங்கை மாவட்டமே ஆகலையேனே. அது 1985 தான் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும் போதே சிவகங்கை மாவட்டம் பிரிக்கப்படுது. 15/3/1985. அப்போ அவருக்கு வயசு, இவர் 66 பிறந்தா தானே 19 வயசு. அப்போ நீங்கள் 5 வயசில், சரி 5 வயசுன்றது 5வது படிக்கும்போது தப்பாக சொல்லிட்டா கூட 11 வயசுலேயுமே மாவட்டம் உருவாகலையே. உருவாகாத மாவட்டத்தில் போய் நீங்கள் எந்த மாவட்டத்தில் போய் அது இங்கே அவர் இளையாங்குடியிலேருந்து நடந்தே வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட ஆகலாம். 35 கிலோமீட்டர் நினச்சிக்கங்க பாருங்கள். நம்ம கேட்குறவன் என்ன வேறு கேனப்பயிலாக இருந்தால் என்னென்னு சொல்லுவாங்களாம். இப்போ அதில் யாராவது ஒருத்தலாவது கேள்வி கேட்குறீங்களா? ஏன்னா எப்படின்னு 5 வயசில் நீங்கள் 5வது படிக்க முடியும்? அந்த ஒருத்தர் கூட நமக்கு தெரிஞ்சு அங்கே உட்காந்துருக்க ஒருத்தர் கூட கேட்கலையா? ஏன்னா அதுக்கு அங்கிட்டு மாவட்ட ஆட்சியர் சிவகங்கை மாவட்டமே வரல. ஏன்னா 85 தானே உருவாக்கியிருக்கு. நீங்கள் எப்படின்னு 5 வருஷத்தில் போய் மாவட்ட ஆட்சியர் சிவகங்கையில் போய் நீங்கள் முற்றுகையிட்டீங்க அப்படின்ட்டு. பூரா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான்லாம் பிறவியிலேருந்தே அரசியலில் இருக்கேன்னு. இதில் ஒன்று தெரியுதா? சீமான் வந்து இதில் ஒன்று வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவர் பேசுகிறது முழுக்க முழுக்க பொய், எதுலேயுமே உண்மையே இல்லை. அதை கொஞ்சமாக சிந்திங்க. அவர் பத்திரிகையாளர் கேட்குறீங்கன்னா அவர் சொல்கிறதெல்லாம் சரியான்றதை முத பாருங்க. அதை தவறு இருந்துச்சுன்னா அங்கனே சுட்டி காட்டுங்க. அப்போ தான் இதை பற்றி பேச மாட்டார். நீங்கள் எதையுமே கேட்காம மைக்கை அடுக்கி வச்சுட்டு போகிறதுனால தான் அடுத்து உங்கள்கிட்ட கேள்வி இருக்கா, உனக்கு உங்கள்கிட்ட கேள்வி இருக்காப்பா தம்பி, உன்கிட்ட எதுவும் கேள்வி இருக்கா? டெய்லி அவருக்கு பொழுதுபோக்கு மாதிரி வந்து, ஏன்னா அவர் திரைத்துறையில் நடிச்சதுனால இப்போ ஒன்றும் பட வாய்ப்பெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல. உங்களை வந்து ஊடகத்தில் வந்து மைக்கை வச்சுட்டு போயிட்டீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சதை வாய்க்கு வந்ததை எதையாச்சும் அடிச்சு விட்டு போவோம் அப்படின்னு நினைக்கிறாரு. முதல் நீங்கள் பேசுகிறதுல எதுலையா உண்மை இருக்கான்னு பாருங்கள். போகிற போக்கில் எல்லாத்தையும் போய் சொன்னீங்கன்னா எல்லாத்தையும் நீங்கள் பேசுகிறது என்னமோ உங்கள் வாயாக இருக்கலாம், கேட்குறது எங்கள் காது, அதை கடந்தும் போக முடியலை. எப்படி ஒரு மனசு போகிறது? பேசுகிறது போல் பொய்யா இருந்தால் எப்படி தான் கேள்வி கேட்காம இருக்கிறது? நினச்சி பாருங்கள். இதை கேட்டால் முன்னால் தம்பிகளுக்கு, ஏனே நீங்கள் கட்சிகளிலேருந்து போயிட்டீங்களே எதுக்குன்னே அவரே பற்றி பேசுறியே அப்படின்னு. உங்கள் அண்ணன் எப்பட பேசாமல் இருக்க சொல்லுப்பா, நீ கேளு, எப்படின்னு நீ 5 வயசில் போய் 5வது படிக்க முடியும்? மாவட்டமே பிரிக்கலை, 85லேயும் பிரிச்சிருக்காங்க. நீங்கள் எப்படின்னு 71ல் போய் நீங்கள் முற்றுகையிட்டிய?
அது 35 கிலோமீட்டர் எப்படின்னே 5 வயசில் நடந்து போனீங்கன்றதை இந்த கேள்வியெல்லாம் ஏன்ட்ட கேட்குறத விட்டு உங்கள் அண்ணன்ட்ட கேளுங்க. அப்போயா திருந்தட்டும். ஏன்னா நைட் அடித்த போதையில் பகலில் எதையா பேசிட்டு போகாமல் கொஞ்சம் தம்பியெல்லாம் கேள்வி கேட்டால் பயப்படாத செய்வார். நீங்கள் ரசிகர் மனப்பான்மையிலேயே அவர்கிட்ட இருந்தீங்கன்னா இது மாதிரி நிறைய கதையாக விடுவார். இந்த கதையை ஓயாமல் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கார். ஒரு ட்ரிப்ஸ்னா பரவாயில்ல, மாற்றி சொல்லிட்டாருன்னு கூட நீங்கள் சொல்லலாம். இது ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியும் பத்திரிகையாளர் சொல்லியிருந்தார். நான் அப்பயே பேச நினச்சி சரி இவர் எப்படி கடந்து போயிட்டே அதை திருப்பி திருப்பி ஒரு பொய்யை பேசிக்கிட்டே இருக்கும்போது அது நாங்களாம் சிவகங்கையில் இருக்கோம், மாவட்டம் எப்போ உருவானது கூட எங்களுக்கு தெரியாமல் இருக்குமா? தெரிஞ்சால் பேசுங்க, தெரிலனா வாயை மூடிட்டு போங்கண்ணே.